கேட்கிறாங்கன்னா, யஜூஜ் மஜூஜ் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டார்கள் என்று ஒரு வீடியோ பரவலாக சமூக வலைதளங்களிலே பரப்பப்பட்டு வருகிறது. இதனுடைய உண்மைத்தன்மை என்ன என்ற கேள்வியை மண்ணடியிலிருந்து ஜாகிர் ஹுசேன் என்பவர் கேட்கிறார். இந்த யஜூஜ் மஜூஜ் என்கிற பெயரில் அந்த வீடியோவை பார்க்கும் பொழுது ரொம்ப சின்ன சைஸில் ஒரு ஜான் அளவுக்கு ஒரு மனிதனை போல காட்சி தருகிற ஒரு வீடியோவை போட்டு, இவர் யஜூஜ் மஜூஜில் ஒரு ஆள் தப்பிச்சு வந்துட்டாரு, அவர் வந்து ஈரானில் பிடிபட்டிருக்கிறாரு, கேமனால் நெருங்கிவிட்டது, அல்லாஹுடைய அத்தாட்சி மெய்யாகிவிட்டது என்றெல்லாம் பயங்கரமாக இந்த செய்தியை, இந்த வீடியோக்களை பரப்பி அவரவர்களுக்கு தோன்றிய விளக்கங்களையும் அதில் இணைத்து பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு அடிப்படையான விஷயம் என்னன்னு கேட்டால், யஜூஜ் மஜூஜ் என்கிற ஒரு கூட்டத்தை பற்றி அல்லாஹ் திருக்குரானிலையும் சொல்லியிருக்கிறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ்வும் ரசூலும் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்பதை சரியான முறையில விளங்கி இருந்தால் இப்ப அந்த பரப்பப்படுகிற வீடியோவுடைய உண்மைத்தன்மையை எளிதாக நம்ம அறிந்து கொள்ள முடியும். துல்கர்னைன் என்று ஒரு மன்னர் இருந்ததாகவும் திருக்குரான்ல உள்ள விஷயம், திருக்குரான்ல பதினெட்டாவது சூறாவுல தொண்ணூத்தி நாலுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரை உள்ள வசனங்களில் அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்னு கேட்டா, துல்கர்னைன் என்று ஒரு மன்னர் இருந்தாரு. அந்த மன்னர் காலத்துல யஜூஜ் மஜூஜ் என்கிற ஒரு கூட்டம் பல பகுதிகளில் பெரிய சீர்கேடுகளை செய்து வந்தார்கள், மக்களுக்கு இடைஞ்சல் செய்து வந்தார்கள், ஒரு காட்டுவாசிகள் மாதிரி அந்த மாதிரியான வேலையை செய்து வந்தார்கள். அப்ப அந்த துல்கர்னைன் மன்னர் சுற்றுப்பயணம் போகும் பொழுது அந்த பகுதி மக்கள் வந்து முறையிடுறாங்க, துல்கர்னைன் அவர்களே, இந்த யஜூஜ் மாஜூஜ் ரொம்ப அநியாயம் பண்றாங்க, அவங்க எங்க பக்கம் வராம ஒரு தடுப்பை ஏற்படுத்தி அவங்களை அந்த பக்கம் நிப்பாட்ட முடியுமா உங்களுக்கு, அதுக்குரிய வரியை நாங்க தந்துடுறோம் என்று அந்த மக்கள் கேட்கிறாங்க. அப்ப துல்கர்னைன் என்ன சொல்றாருன்னு கேட்டா, எனக்கு அல்லாஹ் தந்திருக்கிறதே போதும், நீங்க எந்த ஒரு வரியும் தர வேண்டாம், இதை நானே செஞ்சிருவேன், நீங்க கொஞ்சம் உடல் உழைப்பு தாங்க என்று சொல்லிவிட்டு அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அந்த மலைப்பகுதியில் அவங்க ஏறி வர முடியாம ஒரு ரெண்டு மலையை சூழ்ந்த பகுதியில் பள்ளத்தாக்கா இருக்கும்ல, அந்த பள்ளத்தையும் ஒசத்தி மலை மாதிரி ஆக்கி விட்டோம்னு சொன்னா அவங்க இந்த பக்கம் வர முடியாது என்று அவர் அந்த மாதிரி செய்கிறார். செய்து இரும்பை கொண்டு அந்த அந்த தடுப்பை ஏற்படுத்தி, அதுக்கப்புறம் வந்து அதன் மேல செம்பு பித்தளையை உருக்கி ஊற்றி ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு சுவரை அவர் எழுப்பினாரு. இப்படி எழுப்புனது வந்து ஏதோ ஒருத்தர் செஞ்சார், ஒரு மன்னருடைய சரித்திரம் என்கிற ஒரு அடிப்படையில் உள்ள விஷயம் இல்லை இது. இவர் துல்கர்னைன் என்பவர் வந்து ஒரு நல்லடியார் என்ற வகையில தான் அதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவர் செஞ்ச அந்த விஷயத்தை வந்து அவ அந்த தடுப்பு வந்து இனிமேதான் உடைக்கப்படும் என்று கூட அல்லாஹ் சொல்றான். எப்படி சொல்றான்னு கேட்டா, இப்போ மஸ்தாவு ஐ எழுஹருஹு இப்போ மஸ்தாவு லஹு நக்பா, அவர் அந்த செவத்தை எழுப்பினார் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், அவர்கள் அதை தாண்டி வெளியே வர முடியாது, அதுல ஓட்டை போட்டு துவாரம் போட்டும் அவர்கள் வெளியே தப்பிச்சு வர முடியாது. மேலேருந்து ஏறி குதிச்சு உங்க பக்கம் வரமாட்டாங்க, வேற பக்கம் வரமாட்டாங்க. அந்த தடுப்பை உடைத்து கொண்டு வருவார்களா என்றால் அதுவும் வர முடியாது என்று அல்லாஹ் திருமறை quran ல சொல்லி காட்டுறான். அப்ப அந்த துல்கர்னைன் என்பவர் சொன்னதாக தான் சொல்றான். அப்ப இது எப்போ உடைக்கப்படும் என்றால், வைதாஜா வாது ரப்பி, இறைவனுடைய அந்த கட்டளை வரும் பொழுது ஜஅலஹு தக்கா, அப்ப இந்த தடுப்பு சுவரை தூள் தூளாக ஆக்கி விடுவான், அப்பதான் அவங்க வெளியே வருவாங்க என்று திருக்குரான்ல அதை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப யஜூஜ் மஜூஜ் வந்து ஒரு கூட்டம் இருக்கிறா இருந்தாங்க. அவங்க ஒரு காட்டுவாசிகள் மாதிரி ரொம்ப அநியாயம் பண்ணி கொண்டிருந்தார்கள். மனித குலத்தை சேர்ந்தவங்க தான். அந்த அநியாயம் பண்ண அந்த கூட்டம் வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு காட்டு மிராண்டிகளாக இருந்ததுனால அவர்கள் இந்த உலகத்திலிருந்து தடுக்கப்பட்டு தனியாக அவங்க பிரிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அது ஒரு கட்டம் வரும்போது என்ன செய்யும், அந்த தூள் தூளாக அந்த சுவர் உடையும். அதுக்கு பிறகு வந்து அவங்க வருவாங்க. இது துல்கர்னைன் சொன்னதாக அல்லாஹ் சொல்லும் பொழுது அவர் பொய்யாகவோ தவறாகவோ சொல்லியிருந்தால் அதை கொண்டாந்து இங்க எடுத்து அல்லாஹ் காட்ட மாட்டான். கரெக்டான ஒரு செய்தியை சொல்ல போய் தான் அதுல நமக்கு ஒரு பாடம் இருக்க போய் தான் இதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி வந்து இருபத்தொன்னு தொண்ணூத்தி ஆறு வசனத்திலையும் யஜூஜ் மஜூஜை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். யஜூஜ் மஜூஜ் கூட்டத்தார்கள் திறந்து விடப்படும் பொழுது, இப்ப அடைக்கப்பட்டிருக்கிறாங்க, திறந்து விடப்படும் பொழுது ஒவ்வொரு கால்வாயிலிருந்தும் பள்ளத்தாக்கிலிருந்தும் அவங்க ஓடி வருவாங்க என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப யஜூஜ் மஜூஜ் ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, அவங்க அடைக்கப்பட்டு இருக்கிறாங்க. அடைக்கப்பட்டு இருக்கிறது கூட அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் தான் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய உத்தரவு பிரகாரம் வழிகாட்டல் பிரகாரம் தான் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க வெளியே வரவே முடியாத அளவுக்கு ஒரு ஏற்பாட்டோடு அவர்கள் என்ன செய்யறாங்க, தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படிதான் quran சொல்லுகிறது.
இதை நம்ம நம்பினால் யஜூஜ் மாஜூஜுங்கிறது quran ல இந்த ரெண்டு இடத்துல சொல்லப்படுறதை வைத்தான் நம்ம அறிந்து கொள்கிறோம். இதை நம்ம விளங்கணும் என்று சொன்னால் எப்படி தப்பிச்சு ஒருத்தன் வர முடியும்? யஜூஜ் மாஜூஜ் ஒரு கூட்டம் இருக்கிறாங்கன்னா அது என்னைக்கு திறக்கப்படுதோ அன்னைக்கு தான் வருவார்களே தவிர அதுக்கு முன்னாடி ஒருத்தரோ ரெண்டு பேரோ அப்படியெல்லாம் வந்து வர முடியாது. இந்த ஒருத்தன் ஏறி குதிச்சு வந்துட்டான்னா இன்னும் ஆயிரம் பேர் வந்துடலாமே. ஒரு யஜூஜ் மாஜூஜ் தப்பிச்சு வந்துட்டாருன்னு சொன்னா அந்த வழிமுறையை கையாண்டு என்ன செய்யலாம், எல்லாருமே வந்துடலாமே. அதுக்குரிய நேரம் வரும் பொழுது ஈசா நபிலாம் கடைசி காலத்துல, அதான் உலகம் அழியும் காலத்தில் அவங்க வருவாங்க. அதுக்கு பிறகு உலக அழிவு நெருங்கி விடுங்கிறதுக்கு கியாமத்து நாளுக்கு ஒரு அடையாளமாக அதை அல்லாஹ் சொல்றானே தவிர, இவங்க ஏதோ ஒரு உருவத்தை காட்டி யாஜூஜ் மோஜூஜ் வந்து விட்டது, வந்துட்டாரு, ஒரு ஆள் கிடைச்சிட்டாரு எங்களுக்கு என்று சொன்னால் இது quran உக்கு மாத்தம். இதை போய் யஜூஜ் மோஜூஜ் ஏதோ ஒரு சின்ன உருவத்தில் நெசமா கிடைச்சா, ஒரு மிருகமா அல்ல கிராபிக்கா அல்ல பொம்மையா ரோபோட் மாதிரி செஞ்சு வச்சு ஓட விட்டாங்களா? அந்த வீடியோ அவ்வளோ தெளிவா இல்லை. ஏதாவது எது வேணாலும் செய்வாங்க. வீடியோவில் பரப்புறதுக்காக என்ன செய்வாங்க, லைக் வர்ற ஷேர் வர்றதுக்காக வேண்டி ஒரு ஜான் உருவத்தில் மனுஷன் கிடைச்சான்னு போட்டால் பயங்கரமா அதுக்கு லைக் ஷேர்லாம் கிடைக்கும். அது பெரிய ஒரு கிரெடிட்டா மக்கள் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி செய்யப்பட்டதா அல்லது ஏதோ வன விலங்குகள்ல ஒரு வகையான விலங்கா அல்லது சாவி கொடுக்கப்பட்ட பொம்மையா அல்லது நெசமாக மனுஷன்ல சின்ன சைஸ் இருக்குதானே, இப்படிலாம் இருந்தா இப்படி இருக்க முடியாதா? ஏதாவது ஒரு அதிசயமா ஒருத்தன் பிறந்து கூட இருக்கலாம் ஒரு ஊர்ல, அப்படியாக பிறந்த ஒரு மனுஷனா இப்படிங்கிறது என்ன நமக்கு தெரியல. அது என்னவாக இருந்தாலும் யஜூஜ் மஜூஜ் இல்லை, அதான் டாபிக். அது என்னவா இந்த பொம்மையா இருக்கட்டும், நிஜமா இருக்கட்டும், மனுஷனா இருக்கட்டும், மிருகமா இருக்கட்டும், குரங்கா கூட இருக்கட்டும், அது எதுவாக இருந்தாலும் யஜூஜ் மாஜூஜ் என்று இறைவன் எதை சொல்லி காட்டுகிறானோ அவங்க இங்க வர இயலாது, தடுத்தாச்சு. மஸ்தாவோ எழுகருவு, அதை மேலேறியும் வர முடியாது. இப்போ மஸ்தாவுல நக்பா, அதை உடைத்து கொண்டும் வர முடியாது. அப்ப அவ்வளவு பெரிய தடுப்பை போட்ட பிறகு மீதி எல்லாம் அங்க மாட்டிக்கிட்டாங்க, ஒருத்தர் மட்டும் வந்துட்டாருன்னா என்ன அர்த்தம்? இது ஒரு யஜூஜ் மாஜூஜை பற்றிய ஒரு நாலேஜில் வந்து ஒரு பிழை, தப்பான ஒரு விஷயத்தை வழங்கி வச்சுக்கிறதுனால அது ஒன்று செய்யறாங்க. அடுத்து என்னன்னு கேட்டா, இந்த ஆலிம் சாக்கள் யஜூஜ் மாஜூஜை பற்றி சொல்லும் பொழுது அது என்ன quran ல இருக்கோ ஹதீஸ்ல இருக்கோ அதை சொல்லாம கொஞ்சம் ரசிக்கிற மாதிரி சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி பொய்கள், கட்டுக்கதைகள், கற்பனைகள்லாம் கலந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒண்ணுதான், அவங்க உர்ஜான அளவு தான் இருப்பாங்க. யஜூஜ் மாஜூஜுங்கிற கூட்டத்தை பத்தி அல்லாஹ் சொல்றானே தவிர அவங்க உர்ஜான் என்று quran ல எங்க இருக்குது? இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உர்ஜான்னு சொன்னாங்களா? யஜூஜ் மாஜூஜ் கூட்டம்னு இருந்தா நம்மளை விட பெருமாண்ட அம்மா கூட இருப்பான், நமக்கு இடைஞ்சல் பண்ணி குழப்பம் பண்ணி பிடிச்சி தடுங்கிற அளவுக்கு சொல்றதா இருந்தால் அவன் நமக்கு மேல பெரிய படைப்பா கூட இருக்கலாம், சமமான படைப்பா இருக்கலாம், உடல் ஆற்றல் மிக்கவர்களா இருக்கலாம், என்னமா இருக்கலாம். ஆனா உர்ஜான் தான் இருப்பாங்க என்று ஒரு கூடை போட்டு கவத்தி இருபத்தஞ்சு பேர் பிடிச்சி விடலாமே. அப்படி இருந்தா இதுக்கு போட்டுட்டு பயந்துகிட்டு வந்து தல்க துல்கர்னைனுக்கு முறையிடுறாங்க.
அப்ப ஒரு ஜான் தான் அவங்க இருப்பாங்க என்று சொல்வது வந்து அல்லாவும் சொல்லவில்லை, அல்லாவுடைய ரசூலும் சொல்லவில்லை. அவங்களுடைய அளவு ஒரு ஜான்கிறது கிடையாது. ஆனா இந்த ஒரு ஜான் அவங்க இருப்பாங்க என்று சொல்லி இப்னு அப்பாஸ் அவர்கள் சொன்னதாக சொந்தமா ஹதீஸா இல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அவர் சொன்னதாக இல்ல. வேற எப்படி இருக்குன்னு கேட்டா அவர் சுயமாக சொல்லுகிறார். எப்படி சொல்றாருன்னு கேட்டா, யஜூஜ் மாஜூஜ் என்பவர்கள் சிப்ருன் ஒரு ஜான் இருப்பார்கள், ஒரு சிப்ரானி ரெண்டு ஜானும் சில பேர் இருப்பாங்க, ஒரு சலாசத்துன் மூணு ஜான் இருப்பாங்க, ஒஹும் மின் வலது ஆதம், அவங்க ஆதமுடைய பிள்ளைங்க இப்படின்னு சொல்லி இப்னு அப்பாஸ் அவரா சொன்னார் என்று வருகிறது. இப்னு அப்பாஸுக்கு இது சொல்ல முடியாது, வஹீயில தான் சொல்ல முடியும். அல்லாஹ் சொல்லல, ரசூல் சொல்லவில்லை. இப்னு அப்பாஸ் வந்து தன்னுடைய கருத்தாகத்தான் அவர் சொல்லுகிறார். அவர் ஒரு ஜாண்டு சொல்வார், ஏன்னா அதுக்கு மார்க்கத்தில் எந்த ஒரு முக்கியத்துவமும் கிடையாது. இது மாதிரி விஷயங்களுக்கு சிந்திச்சு சிந்திச்சு சொல்ற விஷயமா இருந்தா அது சிந்தனைக்கு ஏற்றதா இருந்தா நம்மளும் ஏற்றுக்கொள்ளலாம். இது தகவல் சம்பந்தப்பட்ட விஷயம், சிந்திச்சு கண்டுபிடிக்கிற விஷயம் இல்லை. அப்ப யஜூஜ் மஜூஜ் எவ்வளவு இருப்பாங்கன்னு சொல்லி சிந்தனை செய்து ஆராய்ச்சி பண்ணிலாம் கண்டுபிடிக்க முடியாது. அப்படியான ஒரு விஷயத்துல சொல்வதாக இருந்தால் வஹீல தான் சொல்ல முடியும். அப்ப இப்னு அப்பாஸ் இப்படி சொன்னார் என்பது ஒரு ஆதாரம் கிடையாது. அந்த இப்னு அப்பாஸ் சொன்னாருங்கிற விஷயம் இருக்க அது கூட பலவீனமானது. அவர் கூட சொல்லல. அவர் சொன்னதாக அந்த செய்தியை அறிவிக்கிற அறிவிப்பாளர்கள்ல அம்ருப்னு மாலிக் அப்படின்னு ஒருத்தர் வர்றாரு. அம்ருப்னு மாலிக் என்கிற ஒரு ஆள் தான் அந்த செய்தியை அறிவிக்கிறார். அவர் வந்து ஒரு பலவீனமான, ஃபர்ஸ்ட் இது ரசூலுல்லாஹ் சொன்னது இல்லை. ரெண்டாவது இப்னு அப்பாஸுடைய சொந்த கருத்து என்று அது சொல்லப்படுகிறது. ஹாக்கிம்ல வருது இந்த HADEES, இன்னும் பல நூல்கள்லையும் வருகிறது. அப்படி வந்தா கூட இப்னு அப்பாஸ் சொன்னதுக்காச்சும் நம்பகமான அறிவிப்பாளர் இருக்காங்கன்னா அதுவும் இல்லை, பலவீனமான அறிவிப்பாளர் தான் இருக்கிறாங்க. அப்ப இந்த செய்தி பலவீனம். அப்ப ஏன் ஒரு ஜான்கு நீ தேவையில்லாம தெரியாது. இதை பத்தி சரியான விஷயம் என்ன நமக்கு சொல்லப்படவில்லை. யஜூஜ் மஜூஜை சொல்லியிருக்கே தவிர அவங்களுடைய நீளம் ஆழ அகலத்தை பற்றி எதுவும் பேசப்படவில்லை. அது மாதிரி அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தி, சனதெல்லாம் இல்லாம ஆதாரம் இல்லாம அப்படி ஒரு செய்தியை தப்சீர்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. அதுல எப்படி எழுதுறாங்கன்னு கேட்டா, மின்ஹும் மன் தூளுஹு சிப்ருன், யஜூஜ் மஜூஜில் ஒரு ஜான் உயரம் உள்ளவங்களும் இருக்கிறாங்க. ஓ மின்ஹும் மன்ஹு முஃப்ரித்தும் பித்தூள், நீளத்தில் பயங்கரமான உயரம் உள்ளவங்க, பணம் வர மாதிரி உயரம் உள்ளவங்களும் இருப்பாங்க, இப்படியும் இருப்பாங்க அப்படியும் இருப்பாங்கன்னு அலி சொன்னார்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு எந்த ஒரு சனதும் கிடையாது. இது அலியோ யாரும் சொல்ல இயலாது. இது வந்து ஒன்று அல்லாஹ் சொல்லணும், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லணும். அப்போ அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லாம இப்படியான ஒரு செய்தி அலி சொன்னாரு. அதே மாதிரி அவங்க உடம்பு முழுசும் மறைக்கிறதுக்கு உடம்பு பூரா முடி இருக்கும், அந்த குளிர் வெப்பத்திலிருந்து காப்பதற்காக வேண்டி ஃபுல் பாடியிலையும் முடி இருக்கும் என்றும் அலி சொன்னதாக எழுதி வைத்திருக்கிறார்கள். இது வந்து HADEES கிடையாது.
இது ஒரு ஆத்தன்டிக்கான செய்தியும் கிடையாது. அப்போ நம்ம என்ன விளங்கணும்னு கேட்டால், யஜூஜ் மாஜூஜ்னு ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, கேம நாள் நெருங்கும்போது அவங்க என்ன செய்வாங்க, வருவாங்க. அதை பற்றி ஹதீஸில் நிறைய கேம நாள் அடையாளங்கள் நினைஞ்சிருக்கிறோம், ஒரு புஸ்தகம் போட்டிருக்கிறோம். அதுலேயும் இதை பற்றி நம்ம யஜூஜ் மாஜூஜை பற்றி கியாமத்து நாளின் அடையாளங்கள் என்று Online PJ டாட் இன்ல போனீங்கன்னா ஒரு புஸ்தகம் இருக்கிறது. அதே மாதிரி திருக்குரான் தமிழாக்கத்தில் நானூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது குறிப்பில் பார்த்தீங்கன்னா யஜூஜ் மாஜூஜ் யார் என்று இது குறித்த விளக்கத்தை நம்ம அதில் குறிப்பிட்டு இருக்கிறோம். அதில் ஓரளவு தெரிஞ்சுக்கிறோங்க. அப்போ இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டால், யஜூஜ் மாஜூஜுங்கிற இவங்க என்னத்த உருவத்தை காட்டி பிரம்மாண்ட ஒரு ராட்சச ஒரு உருவத்தை காட்டி இவர் தான் யஜூஜ் மாஜூஜ்னு சொன்னாலும் அது பொய். ஏன் பொய்? வர முடியாது. கேமனால் அல்ல தூள் தூளாக உடைப்பான், வரட்டும் அழிக்கிறதுக்கு தானே, அவனே அழிக்கணுமா இல்லையா? அந்த மாதிரி நேரத்தில் தான் அவங்க வெளிப்படுவாங்களே, வெளிப்படுத்தப்படுவாங்களே தவிர மற்ற நேரத்தில் வருவது கிடையாது என்றதுனால இந்த செய்தியை போட்டு பரவி மார்க்கத்தில் பொய் சொல்லி பாவி ஆகிவிட வேண்டாம். மார்க்கத்தின் பெயரால் பொய் சொன்னோம்னா என்னவாயிரும், அதுக்கெல்லாம் அல்லாட்ட கேள்வி இருக்கிறது. பொய்யான மார்க்கத்தை சொல்லக்கூடாது. ஒரே ஒரு விஷயம் என்ன இருக்குன்னு கேட்டால், புகாரியில் மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அரபுகளுக்கு மிக சீக்கிரத்திலே கேடு நெருங்கிவிட்டது. என்னத்தினால் நெருங்கிவிட்டது என்று சொன்னால், யஜூஜ் மாஜூஜுடைய அந்த தடுப்பு இருக்குல்ல, அதில் இப்படி காட்டுறாங்க, விரலை காட்டி, இப்படியான ஒரு ஓட்டை துவாரம் விழுந்து விட்டது, இப்படியான ஒரு துவாரம் வந்து அந்த அது ரசூலுல்லாவுக்கு அதில் அறிவிச்சு கொடுக்குறான். யஜூஜ் மாஜூஜ் அடைக்கப்பட்ட அந்த சோத்துல இந்த மாதிரியான ஒரு துவாரம், இப்படி விரலை காட்டி, இந்த விரல் துவாரம் இருக்குல்ல, எவ்வளோ இருக்கு, இந்த அளவு, இப்படியான ஒரு பெரிய பிரம்மாண்டமான அந்த சுவரில் இப்படி ஒரு துவாரம் ஏற்பட்டு விட்டது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்ட வரலையும் அடுத்த வரலையும் சேர்த்து வச்சு ஒரு ரவுண்டு பண்ணி காட்டுறாங்க. இப்படியான ஒரு துவாரம் விழுந்திருக்கிறது. அப்போ அந்த அந்த ரசூல்லா காலத்தில் கூட அப்படி ஒரு துவாரம் விழுந்திருக்கு, வெளியெல்லாம் வர முடியாது. அந்த துவாரம் விழுந்து எதுக்குன்றத நாளைக்கு உடைக்கப்படும் என்று காட்டுவதற்கு தானே தவிர, அந்த துவாரம் பெருசாக இப்படி வந்துக்கிட்டே இருப்பாங்கன்னா அப்புறம் அல்லாஹ் சொன்ன அந்த விஷயம் பொய்யாயிரும். அப்படியான ஒரு ஓட்டை விழுந்து விட்டது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைஞ்சிருக்கிறாங்க. அந்த யாஜூஜ் மாஜூஜுடைய தடுப்பு சுவரை பற்றி சொன்னதாக புகாரில மூவாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸில் இருக்கிறது. அதனால இப்போ என்ன விளங்கிறன்னு, இந்த கதையெல்லாம் பரப்பாதீங்க. யாஜூஜ் மாஜூஜ்லாம் இவங்க கிடையாது, அவன் என்னத்தை போட்டு பரப்புறான்னு நமக்கு தெரியவில்லை. அது என்ன என்ன ஜீவனாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஏதாச்சும் ஒரு பேரை வச்சு தொலைங்க. அதை போய் மார்க்கத்தோட சம்பந்தப்பட்டு இஸ்லாத்தில் எச்சரிக்கை செய்யப்படுற ஒரு விஷயமாக, ஒருத்தன் வந்து இஸ்ரேலில் ஒருத்தன் ஒத்த கண்ணில் ஒருத்தன் பிறந்தான், அவன் தான் தஜ்ஜாலுன்ட்டானுவன். இது உங்களுக்கு எதுக்கு தஜ்ஜால் வந்து என்ன செய்வான்னு அது வரும்போது தெரிய போகுது. என்னத்தையாவது டிஃப்ரெண்ட்டாக பார்த்த உடனே இது தஜ்ஜால்னு சொன்னது இது வேணா தஜ்ஜாலு இஸ்ரேலில் பிறந்து விட்டான் என்று சொல்லி நாங்களெல்லாம் ஒரு இளைஞர்களாக இருக்கிற காலத்தில் அதை எடுத்து பரப்பிக்கிட்டு பயங்கரமாக இந்த அப்போல்லாம் பேசக்குள்ள இல்லை இருந்த பயங்கரமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அப்போ அந்த நேரத்தில் நினைஞ்சாங்க, செவி வழியாக இந்த மாதிரி கதைகளில் பயான்கள்ல எல்லாம் சொல்லி கொண்டிருந்தார்கள். பேப்பர்களை எல்லாம் முஸ்லீம் பத்திரிகைகள்லாம் என்ன செய்வாங்க, அந்த படத்தை போட்டு தஜ்ஜாலி வந்து ஆளு, ஒத்த கண்ணில் ஒரு மனுஷன் பிறந்தா ஒத்த கண்ணு மட்டும்தான் அவனுக்கு அடையாளமா தஜ்ஜாலுக்கு? தஜ்ஜாலுக்கு எவ்வளோ அடையாளங்கள், அது ஒரு அடையாளம். எல்லாம் சேர்ந்தா தான் தஜ்ஜாலு. ஒரு அடையாளம் வச்சு தஜ்ஜால் ஆக மாட்டான், விளங்குதா? அதனால வந்து இப்படிலாம் இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. தஜ்ஜால்னா தஜ்ஜால் வருமானு தெரிஞ்சுக்கிடுவோம், யாஜூஜ் மௌஜூஜ்னா அது வரும்போது தெரிஞ்சுக்கிடுவோம். என்ன மாதிரி வரும்னு மார்க்கம் சொல்லப்பட்டிருக்கு, அப்படி தான் வரும். இது இதை விட்டுட்டு தேவையில்லாமல் இதை போய் பரப்பி ISLAM சொன்னது பொய்யாயிடுச்சுன்னு சொல்லி க பரப்பும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு கேலி கூத்தாகி விடுகிறது. அதனால அது வந்து கட்டுக்கதை.